எங்களுடைய Vidhyaboon Academy test series எக்ஸ்பர்ட்ஸால் prepare பண்ணப்பட்ட ப்ரூவன் ரிசல்ட்ஸ் கொடுக்குற டெஸ்ட் சீரிஸ். இந்த டெஸ்ட் சீரிஸை யூஸ் பண்ணி நிறைய பேர் UGC net, TN set இதை கிளியர் பண்ணியிருக்காங்க. நமக்கு UGC NET syllabus படி தான் நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சிலபஸும் இருக்குன்றதுனால நீங்கள் நம்மளுடைய Vidhyaboon UGC NET test சீரிஸை வந்து நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு நிறைய மார்க் எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்து அனலைஸ் பண்ணி பார்த்து தினமும் ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டால் கூட நாமினலான காஸ்ட்டு தான் உங்களுக்கு. பர் மந்த் 99 ருபீஸு அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய டைம் டியூரேஷனுக்கு ஏற்ற மாதிரி 1 மந்த்தோ 2 மந்த்தோ இல்லை 3 மந்த்தோ நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு எக்ஸாம்னு எடுத்தால் கூட உங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து 2025 December 20 exam 2 months தான் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்டிவ் நமக்கு சப்ஜெக்ட் வைஸ் கிடையாதுன்ற போது நம்ம வந்து மல்டிபிள் சாய்ஸில் தான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும், மார்க் எக்ஸாம்ஸில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ஸோ நம்மளுடைய Vidhyaboon Academy சார்பாக நாம் வந்து டெடிகேட்டட் டெஸ்ட் சீரிஸ் போர்ட்டல் ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நிறைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நமக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைன் அப் யூஸ் பண்ணி உங்கள் இமெயில், ஃபோன் நம்பரை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்கள் இமெயிலுக்கு வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன் வரும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் சீரிஸ் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. இதில் வந்து இந்த டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் டேப் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் டேப்ல வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறதுனால டீச்சிங்ன்றதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல NTA UGC net, so இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே சப்ஜெக்ட் லிஸ்ட் வரும். ஸோ உங்களுக்கு தேவையான சப்ஜெக்டோட டெஸ்ட் சீரிஸை வந்து நீங்கள் வந்து இது ஃபுல்லாகவே multiple choice question, UGC NET based questions எப்படி வருமோ அதுக்கான ப்ராக்டிஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணது தான். சேம் இது வந்து உங்களுக்கு TRB அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸில் 42, எக்கனாமிக்ஸில் 50 டெஸ்ட்டு, லாவில் 93, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 78, எஜுகேஷனில் 38, ஜாகிரஃபியில் 66, சோஷியாலஜியில் 27, இதை மாதிரி நிறைய நாங்கள் டெஸ்ட் சீரிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை போய் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கிற டெஸ்ட் சீரிஸ் வரும். அதே மாதிரி CSIR net இந்த கேட்டகரியை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு லைஃப் சயின்ஸோ இல்லை நீங்கள் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸு, ஃபிசிக்ஸு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 14 டெஸ்ட் சீரிஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்கல் சயின்ஸில் நிறையவே இருக்குது. ஏன்னா மேக்ஸுக்கெல்லாம் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்து டிஆர்பிலையும் அதிகமாக இருக்குது. 47 டெஸ்ட்டு இதில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தேவையான சப்ஜெக்டோட டெஸ்ட் சீரீஸை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் சூஸ் பண்ணேன்னா எக்ஸ்ப்ளோர் இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ ஒரு டெஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இந்த டெஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு டெஸ்ட் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பேமெண்ட் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும். ஸோ இதில் எல்லா டெஸ்ட் சீரிஸையும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற டைம் டியூரேஷன் 1 மந்த்தோ 3 மந்த்ஸோ 6 மந்த்ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1 மந்த் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஒன்லி 99 ருபீஸ். பை now கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜ் போகும். அதில் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம், UPI payments பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த எல்லா டெஸ்ட்டுமே அன்லாக் ஆகிடும். ஸோ இது பே பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருப்போம் சில இதில், அதில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் பேப்பரு, அதே மாதிரி ப்ராக்டிஸ் டெஸ்ட், இது எல்லாத்துலேயுமே நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். ப்ராக்டிஸ் டெஸ்ட் எல்லாமே ஆன்லைன் தான். ஆன்லைனில் UGC NET உங்களுக்கு எப்படி கொஷின்ஸ் வந்து ஆன்லைனில் அப்பியர் ஆகுமோ அதே மாடலில் அப்பியர் ஆகும். டாபிக் வைஸ் டெஸ்ட் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் ஆகிடும். அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்களுடைய என்ன டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்க, என்ன பேக்கேஜ் பை பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஆன்சர்ஸை கூட நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் வித் ஷார்ட் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கூட இருக்கும். அதை கூட நீங்கள் படித்து நீங்கள் வந்து மல்டிபிள் சாய்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து Vidhyaboon எங்களுடைய ஆப்பும் இருக்குது. நீங்கள் வேணால் உங்கள் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஸோ ஆப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த QR code மூலமாக. இல்லை ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு Vidhyaboon போட்டிங்கன்னா Vidhyaboonோட ஆப் வரும். ஸோ அதுலேயும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணலாம். So nominal cost just monthly 99ல உங்களுக்கு ஒரு online multiple choice test series வந்து உங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். டெய்லி ஒரு டெஸ்ட்டோ ஈவன் வாரத்துக்கு 2 டெஸ்ட் 3 டெஸ்ட் வீக்கெண்ட்ஸில் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து TRB assistant professor எக்ஸாமுக்கு அது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஸோ எங்களுடைய Vidhyaboonோட ஆன்லைன் மாக் எக்ஸாம் Portalல உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா உங்களுக்கான சைன் அப் லாகின் பட்டன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சைன் அப் யூஸ் பண்ணி நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய மாக் எக்ஸாம்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சைன் அப் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். ஸோ சைன் அப்புக்கு போயிட்டு உங்களுடைய ஃபுல் நேம், ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நேம் கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுடைய இமெயில் அட்ரஸ், நீங்கள் ஆக்டிவாக வச்சிருக்கிற இமெயில் ஐடி எது வேணாலும் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபர்தர் ஒரு பேமெண்ட் பண்ணாலோ இல்லை வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஓடிபியோ இந்த இமெயிலில் வரும். ஸோ உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர், நீங்கள் ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு ஒரு மினிமம் 8 கேரக்டர்ஸ் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி லெட்டர்ஸ், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எல்லாமே கலந்துருக்கிற மாதிரி, நம்பர்ஸ் கலந்துருக்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்.
கொடுத்துட்டு நீங்கள் வந்து சைன் அப் கொடுங்க. ஸோ இப்போ சைன் அப் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும். உங்கள் இமெயிலில் போயிட்டு அந்த வெரிஃபிகேஷன் கோடை நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு எங்கள் இமெயில் அட்ரஸை, உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க சிம்பிளான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ். ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து டீச்சிங்கில் போயிட்டு NTA UGC NET, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா UGC NET, NTA UGC NET and CSIR NET. So நமக்கு TRB எக்ஸாம்ஸில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எல்லாமே நெட் பேஸ்டு சிலபஸ் தான். ஸோ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும். இப்போ நான் UGC NET computer சயின்ஸை எடுத்துக்கிறேன். இதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் எங்களோட Vidhyaboon ஆப்பை கூட டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஹேண்டியாக எப்போப்பெல்லாம் மார்க் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணணுன்ற டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த எங்களோட ஆப்பை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணால் போதும், ப்ளே ஸ்டோரில் இருக்கிற எங்கள் ஆப்போட லிங்க் வந்து நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடான குவிஸஸ் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு குவிஸஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20-20 மினிட்ஸ் இருக்கும். அதே மாதிரி மார்க்ஸ் 20 இருக்கும், 10 மினிட் டியூரேஷன். இது வந்து ஜஸ்ட் லைக் that உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் மாதிரி. ஸோ இந்த குவிஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இதில் இந்த போர்ட்டலில் எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ், அதுக்கு கீழே ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ்ன்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து mock test, previous year paper, practice test, topic wise டெஸ்ட்னு நிறைய கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஆஃபர் பண்ணுறோம். இப்போ மார்க் டெஸ்ட் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 மார்க் டெஸ்ட் இருக்கு. இந்த 10 மார்க் டெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மார்க் டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு 150 question paper plus 300 marks எப்படி UGC நெட்ல உங்களுக்கு கேட்பாங்களோ அதே மாதிரியே வரும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் 180 மினிட்ஸ் கம்ப்ரைஸ் ஆயிருக்கும் ஆஸ் லைக் நெட் பேட்டர்ன். இதில் நீங்கள் வந்து பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கறதுக்கு அன்லாக் ஆயிருக்கும். இப்போதைக்கு இது லாக் ஆயிருக்கு. நீங்கள் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அன்லாக் பண்ணிக்கலாம் பே பண்ணி. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கீழே எங்களுடைய அதே பேஜில் ப்ரௌஸ் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு தேவையான மந்த் டியூரேஷன் இந்த எக்ஸாம்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 54 எக்ஸாம்ஸ் இருக்கு, 4000 ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும் அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 மந்த் தான் உங்களுக்கு டைம் இருக்கு, அதுக்குள்ள நான் இந்த மார்க் எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் 99 பே பண்ணா போதும். அதே மாதிரி 3 மந்த்ஸ் எனக்கு தேவைப்படுது. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம் ஆகஸ்ட்ல ரிட்டன் எக்ஸாம் வரப்போகுது, இடையில ஒரு 3 மந்த்ஸாவது உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் டைம் இருக்கும். ஸோ எனக்கு 3 மந்த்ஸ் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் வந்து 199 பே பண்ணா போதும். எல்லாமே 50% ஆஃப்ல தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கான வேலிடிட்டி. இந்த எக்ஸாம் எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ நாள் வேலிடிட்டியாக இதில் அட்டன் பண்ணி பார்க்கறதுக்கு அன்லாக் ஆகி இருக்கணும் அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மார்க் டெஸ்ட் சீரிஸ்ல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 10 மார்க் டெஸ்ட் இருக்கு. அதே மாதிரி ப்ராக்டிஸ் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் டெஸ்ட் மட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 15 டெஸ்ட் இருக்கு. அந்த 15 டெஸ்ட் உள்ளாரையும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட் பேப்பர்ஸ் இருக்கும். இப்போ இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது உள்ளார 2 டெஸ்ட் இருக்கு. இப்போ இது ஒவ்வொரு ப்ராக்டிஸ் டெஸ்ட் உள்ளாரையும் நீங்கள் 2 டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் இருக்கும். 100 மார்க்ஸுக்கு உள்ள ஒரு டெஸ்ட் இருக்கும், 50 மார்க்ஸுக்கு உள்ள டெஸ்ட் இருக்கும். 100 மார்க்ஸுக்கு உள்ளது 120 மினிட்ஸ். அதே மாதிரி 50 கொஷின்ஸ் இருக்கிறது 60 மினிட்ஸ். ஸோ இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இதில் பார்த்தீங்கன்னா 15+ எக்ஸாம்ஸ் இருக்குது. இந்த 15 ப்ராக்டிஸ் டெஸ்ட்லையும் 2 பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் மட்டுமே உங்களுக்கு 30 பேப்பர்ஸ் வரும். ஏற்கனவே மார்க் டெஸ்ட் நாங்கள் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்க் டெஸ்ட் நாங்கள் கொடுத்துருக்கிறது 10 எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ப்ராக்டிஸ் டெஸ்ட்டில் 30 எக்ஸாம்ஸ் வரும். ஸோ டோட்டலாக 40 ஆயிடுது. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் பேப்பர்ஸ் உங்களுக்கு UGC NETல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஒரு 3 கொஷின் பேப்பர் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். 2019, 20, 21 கொஷின்ஸ் உங்களுக்கு மார்க் எக்ஸாம்ஸாகவே வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் டெஸ்ட்டும் இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது ஒரு 40, இது ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டில் ஒரு 3 43. அதே மாதிரி topic wise test, computer fundamental test, operating system test, system software and compiler test, computer network test, database design and SQL test, software engineering test, data structures and file structure test, web technologies test. So இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேப்பர்ஸ், 5 பேப்பர்ஸ், 7 பேப்பர்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்கின் கீழையும் நாங்கள் அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோர் தென் 55 எக்ஸாம்ஸ் வந்து இதுலேயே நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். ஸோ இந்த மார்க் டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தாலே என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸாம்ஸை வந்து எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும், for example assistant professor exam TRB conduct பண்ணுற கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, UGC NET exam நீங்கள் ஒரு JRF apply பண்ணுறீங்க, இல்லை UGC NET clear பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு PhD என்ட்ரன்ஸ்க்காக UGC NET இப்போ கேட்டகரி 3 ஆட் பண்ணியிருக்காங்க, UGC NET clear பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஸ்கோரை வச்சுக்கிட்டு மற்ற யூனிவர்சிட்டிஸில் என்ட்ரன்ஸ் இல்லாமல் இந்த ஸ்கோரை வச்சு நீங்கள் PhD admission வரப்போகிற இயர்ஸில் நீங்கள் சீக் பண்ணலாம். ஸோ அந்த ப்ரொவிஷன்ஸும் UGC நெட்டில் கொடுத்துருக்காங்க. ஈவன் TN set இப்போ வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுற TN செட்டுக்கும் கூட இதே நெட் சிலபஸ் தான். ஸோ நெட் பேஸ்டு கொஷின்ஸ் தான் செட்லையும் வரும். ஸோ நீங்கள் ஒரே ப்ரிப்பரேஷனில் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வேணாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஸோ மார்க் டெஸ்ட் சீரிஸை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து இதில் இவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், இவ்வளோ மார்க் டெஸ்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ எப்படி பே பண்ணுறது அப்படின்றத நான் ஒரு சின்ன டெமோவாக நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்லாக்ல இருக்கும். சில டெஸ்ட் வந்து லாக் ஆகாமல் இருக்கும், ஸ்டார்ட் டெஸ்ட் இல்லை ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃப்ரீ டெஸ்ட் இருக்கு பாருங்க, 2 ஃப்ரீ டெஸ்ட், ஸ்டார்ட் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் இல்லாமல் நீங்கள் எல்லா டெஸ்ட்டையும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நாமினல் அமௌண்ட் நான் ஷோ பண்ண மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட், இப்போ இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல ஏதாவது இதில் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்லாக்ல இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பே பண்ணிட்டு இதில் வந்து நான் வந்து ஏதாவது ஒரு எக்ஸாமை நான் அட்டன் பண்ணுறேன் உங்களுக்கு டெமோக்காக. ஸோ இப்போ நான் வந்து 1 மந்த் டியூரேஷன் நான் ஃபார் எக்ஸாம்பிள் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பை now கொடுக்குறேன்.
ஸோ இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் போகும். ஸோ ஆன்லைன் பேமெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்டுக்கான ஒரு ஸ்க்ரீன் வரும். ஸோ நீங்கள் யூபிஐ பேமெண்ட்டோ இல்லை வந்து நெட் பேங்கிங்கோ இல்லை வந்து கார்டு பேமெண்ட்டோ எது வேணாலும் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் யூபிஐ பேமெண்ட் ஐடியை கொடுத்தும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து என்னோடய ஃபோனில் நான் வந்து இதை பே பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இப்போ யூபிஐ ஐடி இப்போ ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னா ப்ராசஸிங்க்கு நான் வந்து என்னோட யூபிஐ ஐடி இல்லை மொபைல் நம்பர் கொடுத்தே கூட நான் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நான் பே பண்ணலாம். ஸோ எனக்கு பேடிஎம்ல இப்போ வந்து லிங்க் வந்துருச்சு, பேமெண்ட்டுக்கான லிங்க்கு. ஸோ இப்போ எனக்கு பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து QR code உங்களுக்கு டைம் எடுக்குது, பேமெண்ட் QR code மூலமாக பே பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து யூபிஐ ஐடியோ இல்லை மற்ற பேமெண்ட் மெத்தட்ஸையோ நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக பே பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாட் பண்ண பேக்கேஜஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். ஷோ my பாட் பேக்கேஜஸ் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் பேக்கேஜஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை காட்டும். ஸோ நீங்கள் வந்து எதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறீங்க எக்ஸாம்ஸுக்கு அப்படின்னு ஒரு சஜஷன் நீங்கள் கேட்கும். இதில் நீங்கள் வந்து எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ரிலேட்டட் எக்ஸாம்ஸை வந்து உங்களுக்கு வந்து உங்கள் போர்ட்டலில் அது வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஆட் பண்ணிக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து டீச்சிங் இங்கே இருக்குது, நான் டீச்சிங் செலக்ட் பண்ணிப்பேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எது செலக்ட் பண்ணுறீங்களோ, இப்போ டீச்சிங் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா டீச்சிங் ரிலேட்டடாக அது காட்டும். ஒரு நிமிஷம். ஸோ இதில் வந்து டீச்சிங்லேயே வந்து இப்போது நிறைய டெஸ்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து எதை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் வந்து இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு உங்கள் போர்ட்டலில் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த எக்ஸாம்ஸ்லாம் உங்களுக்கு காட்டும் உங்களுடைய ஹோம் பேஜ். அதுக்காக உள்ளது தான் இது.
ஸோ இதில் வந்து UGC NET நீங்கள் என்ன பேப்பர் இருக்குது நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஆட் எக்ஸாம்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுடைய போர்ட்டலில் வந்து அந்த உங்களுடைய ப்ரொஃபைலில் அது ஆட் ஆகிடும். நீங்கள் ஸ்டார்ட் ப்ரிப்பரேஷன் கொடுத்து அதை நீங்கள் வந்து ஃப்ரீ டெஸ்ட், இப்போ வந்து நம்ம ஒரு பே பண்ணியிருக்கோம், அதில் ஃப்ரீ டெஸ்ட்லாம் என்னென்னலாம் இருக்குன்றது ஃபஸ்ட்டு ஷோ ஆகிடும். இது ஃப்ரீ மார்க் டெஸ்ட். நீங்கள் பே பண்ணலைன்னா கூட நீங்கள் ஒன்ஸ் உங்கள் லாகினை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய ப்ரிஃபர்ட் எக்ஸாம்ஸ் இதில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் என்ன இருக்குது அப்படின்றத காட்டும். நீங்கள் ஏதாவது பேக்கேஜஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, இப்போ 99 rupees கொடுத்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது லிஸ்ட் அவுட் ஆகிடும். ஸோ இப்போ 99 rupees நீங்கள் பே பண்ணீங்கன்னா டீச்சிங்க்கு கீழே இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் ரிலேட்டடான பேக்கேஜ் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்குது. ஸோ இதுலேருந்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா UGC NET computer science இதை சூஸ் பண்ணிட்டு அட்டம் கொடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஹோம் பேஜ்க்கு போனால் கூட உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் போயிடும். ஸோ இதுலேயுமே கூட வந்து டீச்சிங்கை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து NTA UGC NET computer science click பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஷோ பண்ணல வந்து எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து லாக்ல இருந்தது. அதை அன்லாக் பண்ணுறதுக்கு நீங்கள் பே பண்ணணும். இப்போ நான் 99 rupees பே பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே வந்து எல்லா டெஸ்ட்டுமே அன்லாக் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஐதர் ஆண்ட்ராய்டு ஆப் ஆர் எங்களுடைய வெப் மூலமாகவும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து என்ன அட்டம் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு சாம்பிளுக்காக I will show you how the exam environment will be. So இதில் வந்து நான் topic wise test, operating system, இதில் நான் வந்து என்ன பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு டெஸ்ட்டை வந்து சாம்பிளுக்கு நான் அட்டன் பண்ணி பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் ஒரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டெஸ்ட்டு. இதில் வந்து 5 டெஸ்ட் பேப்பர்ஸ் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 question, 15 marks, 25 minutes practice test. இப்போ மற்ற இதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்க் டெஸ்ட்டில் நீங்கள் போய் அட்டன் பண்ணுறது, அது மாதிரி ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு, ப்ரீவியஸ் டெஸ்ட் பேப்பர்லாம் 150 கொஷின்ஸ் இருக்கும். அது வந்து எப்படி உங்களுக்கு UGC NET பேட்டர்னில் எல்லாமே வந்து எப்படி ஸ்ட்ரக்சராக இருக்கோ அதே மாதிரி நீங்கள் அதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது டாபிக் வைஸ் டெஸ்ட்ன்றதுனால இதில் வந்து உங்களுக்கு டைம் டியூரேஷன் கம்மியாக இருக்கும், மார்க்ஸ் அண்ட் கொஷின்ஸும் கம்மியாக இருக்கும், பட் நிறைய செக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நான் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டெஸ்ட் 1 நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இப்போ எப்படி உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்ஸ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் நடக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்துடும். ஸோ இது வந்து அப்படியே மிமிக் தான் பண்ணியிருக்கோம். Almost all competitive examinations happening in India will have this kind of portal. So இதில் வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, டெஸ்ட்டோட டியூரேஷன், அதே மாதிரி உங்களுக்கு டைம் வந்து count down timer will be started and நீங்கள் வந்து எந்தெந்த கொஷின் எல்லாம் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அது க்ரீன் கலரில் டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி கலர் கோட்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த கொஷினை இன்னும் அட்டன் பண்ணலையோ அது ரெட் கலரில் டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி எந்த கொஷினை வந்து not answer but mark for review, உங்களுக்கு ஒன்று ஆன்சர் தெரியல யோசிச்சுட்டு அப்புறம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து மார்க் ஃபார் ரிவ்யூன்னு நீங்கள் வந்து கலர் கோடு வந்து எல்லோ கலர் கோடு, அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா, அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா எல்லோ கலர் டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிருக்கலாம், பட் எட் அது கரெக்டாக என்னன்னு உங்களுக்கு தெரியல, லேட்டராக உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுவீங்க அப்படின்னா that can be marked as mark for review. அதோட கலர் கோட் எப்படி இருக்கும். ஒரு கொஸ்டினை நீங்கள் இன்னும் விசிட்டே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் கலர் இருக்கும். இது ஆஸ் யூஸ்வல் எல்லா மார்க் டெஸ்ட்லையும் உள்ள அதே பேட்டர்ன் தான். நீங்கள் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சுட்டு இங்கே லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷு, சில மார்க் டெஸ்ட்டில் நாங்கள் ஹிந்தியும் எனேபிள் பண்ணியிருக்கோம். ஸோ ஹிந்தி பீப்புள் வந்து they can use Hindi. So next கொடுத்துருங்க. அதே மாதிரி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். Now we are going to attempt operating system 15 question, maximum marks இருக்கு 15, no negative marks and positive marks 1. So அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் உங்களுக்கு வரும். இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சதுக்கு இண்டிகேஷனாக நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் இங்கே வந்து உங்களுக்கு டெஸ்ட்டை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கான பட்டன் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் ஹைலைட் ஆகும். So I am ready to begin கொடுத்துருங்க. ஸோ இதை நீங்கள் கொடுத்த உடனே டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும், டைமரும் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து எக்ஸாம்ஸோட கொஷின்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகுது, டைமர் ஓடுது. So first question, how many child process are created if two fork system calls are called? நான் ரேண்டமாக உங்களுக்கு அட்டன் பண்ணுறேன். For example I am choosing 3. So இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க் ஃபார் ரிவ்யூ, நம்ம ஏற்கனவே கலர் கோடெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து ஒரு கொஷினை ரிவ்யூக்கு மார்க் பண்ணணும்னா இங்கே மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். இல்லை ஒரு கொஷினை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வந்து அன்செலக்ட் பண்ணணும்னா கிளியர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இங்கே கலர் கோட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகுது, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு கொஷினை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக submit test. So save and next கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஷின் போகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 15 கொஷின்ஸ் அட்டன் பண்ணிட்டேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. இது ஃபுல் 15 கொஷின்ஸும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிட்டதுனால உங்களுக்கு வந்து are you submit your test தானாகவே இந்த மெசேஜ் வந்துடும். இல்லை நீங்கள் சப்மிட் டெஸ்ட் கொடுத்தா கூட நெக்ஸ்ட் இதுதான் வரும். Are you sure to submit your test? Yes கொடுத்துருங்க. ஸோ ஒரு டெஸ்ட் சம்மரி வரும். நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அந்த டெஸ்ட்டில் எவ்வளோ இருந்தது, நீங்கள் எவ்வளோ ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணாத கொஷின், நீங்கள் வந்து டைம் முடிகிறதுக்குள்ள சில கொஷினை வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலைன்னா அது கூட இருக்கலாம். மார்க் ஃபார் ரிவ்யூ எவ்வளோ வச்சிருக்கீங்க, மார்க் அண்ட் ஆன்சர்ட் எவ்வளோ இருந்தது, not visited எவ்வளோ இருந்தது, இது எல்லா சம்மரியும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ ப்ரொசீட் கொடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அனாலிசிஸ் ரிப்போர்ட் வருது பாருங்க. This will be useful for you. இப்போ இந்த அனாலிசிஸ் ரிப்போர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோர் என்ன, இப்போ 15 கொஷின்ஸ் இருந்தது. ஸோ நம்மளோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நம்ம அட்டன் பண்ண டெஸ்ட்டில் 13, 2 கொஷின் தப்பாக இருக்கு. அக்யூரசி பார்த்தீங்கன்னா 86.6. ஆல் இந்தியா ரேங்கிங் நம்மளுடைய போர்ட்டலில் இதே டெஸ்ட்டை மற்றவங்களும் எடுத்திருப்பாங்க, ரெஜிஸ்டர் பண்ண மற்றவங்களும். அவங்களோட ஆல் இந்தியா ரேங்கிங் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா இந்த வெவ்வேறு வேர்ஷனில் வந்து ஆல் இந்தியா லெவலில் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க இந்த போர்ட்டலை, மாக் எக்ஸாம் போர்ட்டலை. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் உள்ள ரேங்கிங் என்ன இந்த particular test operating system test 1ல. So 165 பேர் இதை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய பொசிஷன் வந்து 22nd நம்மளுடைய ரேங்கிங். இது பெட்டர் ரேங்கிங் தான், ஏன்னா நம்ம வந்து 2 கொஸ்டின் தான் தப்பாக அட்டன் பண்ணியிருக்கோம்.
ஸோ நம்ம ஒரு கொஷினுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டோம், average time per question 1 minute 5 seconds எடுத்திருக்கோம். So score, accuracy, correct answers எவ்வளோ, இன்கரெக்ட் ஆன்சர்ஸ் எவ்வளோ, அது கிராஃபாகவும் டிஸ்பிளே ஆகிடும். செக்ஷன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் இருக்கும். சப்போஸ் சில இதில் வந்து செக்ஷன் இருந்தது, கொஷின் அந்த டெஸ்ட்லேயே செக்ஷன்ஸோட இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனும் எவ்வளோ கரெக்ட் ஆன்சர் இருக்குது, எவ்வளோ அக்யூரசி, எவ்வளோ டைம் நீங்கள் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்றதும் வரும் இதில். So this will be useful for the analysis of your, முக்கியமாக ஸ்பீட் ஆஃப் டெஸ்ட். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, ஏன்னா எப்படி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ், எவ்வளோ ப்ரிப்பரேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்குலாம் இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பர்டிகுலர் அனாலிசிஸ் ரிப்போர்ட். இப்போ நான் சொல்யூஷனை பார்க்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா வியூ சொல்யூஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வியூ சொல்யூஷனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் டெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நான் ஒரு டிஃபிகல்ட்டி லெவல் மீடியம் கொடுக்குறேன். ஸோ இது வந்து ரேட்டிங் ஒரு 4 கொடுக்குறேன். குட் ப்ராக்டிஸ், இதை எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம், your choice. Send feedback கொடுத்துருங்க. இப்போ வந்து வியூ அனாலிசிஸ், இப்போ வந்து வியூ அனாலிசிஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நமக்கு வந்து இந்த ஃபீட்பேக்கை கொடுத்தோன்னே இந்த ஸ்க்ரீன் வந்துடும். நமக்கு என்னென்ன கரெக்ட் ஆன்சர்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் டிஸ்பிளே ஆகும். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்த்தீங்கன்னா ஃபோர்க் ஃபங்க்ஷன் பற்றி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஃபோர்க் ஃபங்க்ஷனை பொறுத்தளவில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபோர்க் ஃபங்க்ஷனோட ஃபங்க்ஷனாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு ப்ராசஸ் வந்து ஃபோர்க் ஃபங்க்ஷனை கால் பண்ணுது அப்படின்னா fork function will duplicate the calling function. In addition it will create a child process. அதுதான் ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட ஃபோர்க் ஃபங்க்ஷனோட லாஜிக். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ப்ராசஸ் ஃபோர்க்கை கால் பண்ணுது. ஸோ காலிங் ப்ராசஸை அது வந்து டூப்ளிகேட் பண்ணும், ஒரு சைல்ட் ப்ராசஸை கிரியேட் பண்ணும். இன்டர்ன் இன்னும் இந்த ப்ராசஸ் வந்து அனதர் ஃபோர்க் ஃபங்க்ஷனை கால் பண்ணும். ஏன்னா இங்கே 2 ஃபோர்க் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதே ப்ராசஸை பண்ணும். இப்போ இந்த சைல்டு ப்ராசஸை அது டூப்ளிகேட் பண்ணும், இன்னொரு சைல்டு ப்ராசஸை கிரியேட் பண்ணும். ஏன்னா பேரண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கோ அதே தான் டூப்ளிகேட் பண்ணும். அதே மாதிரி இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர்க் ஃபங்க்ஷனையும் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட் ப்ராசஸை வந்து டூப்ளிகேட் பண்ணிட்டு ஒரு சைல்டு ப்ராசஸை கிரியேட் பண்ணும். இப்போ சைல்டு ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த லீவ்ஸ் நோட்ல இருக்கிறது தான் சைல்டு ப்ராசஸாக நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் சைல்டு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 3 சைல்டு ப்ராசஸ், இதை கன்சிடர் பண்ணக்கூடாது, ஏன்னா இது வந்து பேரண்ட் ப்ராசஸாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 3 சைல்டு ப்ராசஸ் தான். ஸோ இப்படி வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரீடிங் மோடில் போனீங்க அப்படின்னா அந்த ரீடிங் மோடை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கொஷின்ஸோட எக்ஸ்பிளனேஷன்ஸும் இருக்கும். இப்போ வந்து இந்த கொஷின் நம்பர் 2க்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. P will be keep testing until variable A becomes greater than 0. இது ஆப்வியஸாக நமக்கு தெரிஞ்சது தான். கண்டிஷன் வந்து கிரேட்டர் than 0 ஆகிற வரைக்கும் இது வந்து எக்ஸிக்யூட் ஆகும். அதேமாதிரி minimum process required for deadlock வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 2 ப்ராசஸ். ஏன்னா 2 ப்ராசஸ் இருந்தால் தான் அது வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா it can go into stucking state and it can wait for infinite time. So மினிமமாக 2 process வேணும். ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Vidhyaboon online mock exam போர்ட்டலுக்கு நீங்கள் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். இதை வந்து நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக வந்து இதை நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இங்கே 3 டாட்ஸ் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து பிரிண்ட் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய சிஸ்டமில் பிரிண்ட் பிடிஎஃபோ இல்லை சேவ் அஸ் பிடிஎஃபோ கொடுத்து நீங்கள் வந்து பிடிஎஃபாக கூட சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கூட நீங்கள் லேட்டராக கொஷின்ஸ்க்கு படிச்சுக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? So this is how you can learn by mock exam practice. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். எங்களுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கான ஆன்லைன் மாக் எக்ஸாம்ஸ் லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்ற சப்ஜெக்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு அட்டன் பண்ணோம் அப்படின்னா Vidhyaboon.comக்கு போயிட்டு நாங்கள் இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற ப்ரொசீஜர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி you can start preparing for the TRB assistant professor exam. நீங்கள் வந்து UGC NET attend பண்ணாலும் இல்லை வந்து TN set attend பண்ணாலும் கூட இந்த மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.